நம்ம பார்க்க போகிறது தங்கரதம் யூடியூப் சேனல். ஓகேங்களா? இப்போது தங்கரதம் யூடியூப் சேனலில் நம்ம வந்து இப்போ வந்து kerala_lottery_guessing பார்க்க போகிறோம். தங்கரதம் யூடியூப் சேனலில் நம்ம வந்து kerala_lottery_guessing பார்க்க போகிறோம். ஓகேங்களா? நம்மள நாளைக்கு என்ன கம்பெனி அப்படின்னா காருண்யா. ஓகேங்களா? காருண்யா ப்ளஸ்ஸு 575. ஓகேங்களா? நம்ம தங்கரதம் யூடியூப் சேனலில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? நம்ம சேனலை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா பெல் பட்டனை அழுத்தி ஹாலில் போட்டு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஓகே நண்பர்களே, நம்ம வந்து தங்கரதம் யூடியூப் சேனலை இப்போது பார்த்துட்டு இருக்கோம். என்ன அப்படின்னா இன்றைக்கி ஒரு ரிசல்ட்டை பார்க்கலாங்களா? ரிசல்ட்டு 103 715. ஓகேங்களா? தங்கரதம் யூடியூப் சேனல் பார்த்துட்டு இருக்கோம். தங்கரதம் யூடியூப் சேனலில் வந்து kerala_lottery_guessing பார்த்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போது தங்கரதம் யூடியூப் சேனலில் வந்து நம்ம வந்து இப்போ வியாழக்கிழமை வியாழனுக்காக கெஸ்ஸிங் பார்த்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? வியாழன். ஓகே நண்பர்களே, இப்போ வந்து நம்ம கெஸ்ஸிங் போகலாம். ஓகேங்களா? 0. ஓகேங்களா? 0 0 2. ஓகேங்களா? 0.
1 9 1. ஓகேங்களா? ஏபிசி இப்போ பார்த்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஏபிசியில் வந்து 0 2 0 1 9 1. ஓகேங்களா? நம்மளோட ரிசல்ட் பார்த்தீங்களா 715. இது பவர் நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓகேங்களா 0 ஓகேங்களா 0 2. ஓகேங்களா? ஆல் போர்டு 0 2. ஓகேங்களா? இப்போது நாம் வந்து கேஎல் டியர். ஓகேங்களா? கேஎல் டியர் அப்படின்னு டியருக்கு நீங்கள் புக்கிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 82 48 22 88 18. ஓகேங்களா? கேஎல் டியர் நீங்கள் புக் பண்ணணும் அப்படின்னா 82 48 22 88 18 இந்த நம்பருக்கு புக் பண்ணி கேஎல் டியர் புக் பண்ணிக்காங்க. ஓகேங்களா? இது வந்து welcome agency, welcome. ஓகேங்களா? Welcome ஏஜென்சிங்கிறது ஒரு கம்பெனி. ஓகேங்களா? இதில் வந்து நீங்கள் போகிற நம்பர் வந்து பார்த்திங்கன்னா புக்கிங் வந்துச்சு அப்படின்னா அடுத்த 10 நிமிஷத்தில் பிடித்தம் இல்லாமல் உங்களோட அமௌண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது பண்ணிடுறாங்க. இது நல்ல ஒரு கம்பெனி. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி புக் பண்ணிக்கோங்க நம்பரில். ஓகேங்களா? இப்போ வந்து ஏபி பிசி ஏசி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? பாருங்கள், 0 2 20 0 2 0 2 20 0 0. ஓகேங்களா? 19 91 11. ஓகேங்களா? ஓகே நண்பர்களே, இப்போ வந்து நம்ம வந்து ஏபிசி பார்க்குறோம். ஏபிசியில் வந்து பார்த்திங்கன்னா 0 2 20 0. ஓகேங்களா? இப்போ வந்து ஏபிசி பார்க்க போகிறோம். ஏபிசியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 0 2 0. ஓகேங்களா? 0 2 0 1 9 1. ஓகேங்களா? 2 0 0. ஓகேங்களா? 9 1 1. ஓகேங்களா? 9 9 1. ஓகேங்களா? இப்போது நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்பர்லாம் நம்மளோட கெஸ்ஸிங்கில் இருக்குது. ஓகேங்களா? இந்த நம்பர்லாம் நம்மளோட கெஸ்ஸிங்கில் இருக்குது. நண்பர்களே, உங்களோட நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஏபிசியில் இந்த நம்பர்லாம் உங்களோட கெஸ்ஸிங்கில் இருந்துச்சு அப்படின்னா இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்காங்க. ஓகேங்களா? நம்மளோட ரிசல்ட் பார்த்திங்க அப்படின்னா 715. ஓகேங்களா? நம்ம வந்து புதன்கிழமைக்காக ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா 103 715. நம்ம பார்க்க போகிறது காருண்யா ப்ளஸ்ஸு. ஓகேங்களா? 500 நம்பர் 575. வியாழக்கிழமைக்காக கெஸ்ஸிங் பார்த்துட்டு இருக்கோம். நம்ம வந்து kerala_lottery guessing பார்த்துட்டு இருக்கோம். தங்கரதம் யூடியூப் சேனலில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்காங்க. நாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மேக்ஸ் நம்ம வந்து மேக்ஸ் அடிப்படையில் தான் நம்ம வந்து ஒரு கெஸ்ஸிங் கொடுத்துட்ருக்கோம். இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி உங்களோட கெஸ்ஸிங்கை வந்து ஒரு வின்னிங்கே எடுங்க. ஓகேங்களா? ஓகே நண்பர்களே, நீங்கள் வந்து தங்கரதம் யூடியூப் சேனலை வந்து டெய்லியும் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களோட கெஸ்ஸிங்கை வந்து அள்ளுங்க. ஓகே நண்பர்களே, மீண்டும் வந்து நாளைக்கு சந்திப்போம். ஓகேங்களா? நன்றி. ஓகே.